ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. என்னடா இது, கோர்ட்டுக்கு வந்த பிரச்சனை, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு சொன்னாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி எல்லாமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. மேலும் தமிழ்நாட்டை தவிர ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் வந்து கோர்ட் படுத்துருச்சு, சுத்தமாக எடுபடலை. இவர் என்ன ரஜினியா, கொடுத்த காசு வருமா அப்படிங்கிற கவலையெல்லாம் இருக்காங்களாம். இது இப்படி இருக்க தமிழ்நாட்டில் வந்து பெரிய பில்டப் கொடுத்தாங்க கோர்ட் படத்துக்கு. இப்போ நிலைமை வந்து அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. கோர்ட்டு ஓடுற தேட்டரில் வந்து மக்களோட எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணுற அளவில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கோர்ட்டை தூக்கிட்டு இப்போ வாழைப்பழத்தை போடுறாங்களாம். பிரபல தேட்டர் உரிமையாளர் ராகேஷ் கௌதம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது வாழை திரைப்படத்தை போடுறோம்னு, கோர்ட்டை தூக்கிட்டு வாழை திரைப்படம் போடுறோம்னு பதிவு போட்டிருந்தார். இதுனாச்சும் பரவாயில்ல, படம் வந்த ரெண்டாவது நாளே வந்து கோட்டை தூக்கிட்டு வாழைப்பழத்தை போட்டாங்க பாரு, அதுதான் பெரிய காமெடி. எந்த ஊர்லன்னு கேட்குறீங்களா? அறந்தாங்கி சுபா தேட்டரில் தான். இருந்தாலும் வந்து பிரேம்ஜி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி சொன்னதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓவர், கொஞ்சம் ஓவர் இல்லை, ரொம்பவே ஓவராக தான் வடை சுட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.